ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மண்டே. சென்னையிலேருந்து ஊருக்கு போயிட்டுருக்கோம். அப்படியே வந்து பசங்க இன்றைக்கி நைட் டின்னர் வந்து வெளியே தான் வாங்கி கொடுக்கணுன்னு ரகலை பண்ணிகிட்டு இருந்ததாங்க காலையிலேருந்து. சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. கிளம்புனதும் வந்து ஆரம்பிச்சிட்டான் சாயி, வெளியே வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னால் மறந்துடாதம்மா அப்படின்ட்டே வந்தான். அதுக்கப்புறம் ஓகே நிறுத்தியாச்சு ஒரு கடையில். என்னெல்லாம் வாங்கணும் என்ன பண்ணோன்றதை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சென்னையில் வந்து டின்னர் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் ஊருக்கு வந்துட்டே இருந்தோம். திடீர்னு வந்து நம்ம நைட்டு அங்கே போய் சேர்கிறதுக்குள்ளே வந்து பால் கடை மளிகை கடை எல்லாமே வந்து மூடிடுவாங்க அப்படின்றதுனால திருவள்ளூர்லேயே வந்து ஒரு சில இதெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு சூப்பர் மார்க்கெட்டில் இறங்கியாச்சு. பால் ஐட்டம், தயிர், அதுக்கப்புறம் கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கினேன். காய்கறிலாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்துட்டு இருந்தோம். நைட்டுன்றதுனால காய்கறி எல்லாமே காலி ஆகிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு நாளைக்குனாலும் நம்ம வாங்கிக்கலான்னு வாங்கியாச்சு. ஒரு சில காய்கறிலாம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். வெண்டைக்காயெல்லாம் நல்லா முத்தி இருந்தது, சரி வேணான்றதுனால அதெல்லாம் விட்டுட்டேன். கொஞ்சம் நல்லா இருந்ததை மட்டும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பசங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். கௌசியப்பா வந்து எங்களை விட்டுட்டு சென்னைக்கு வேலைக்கு போயிடுவார். சரி பசங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்ட என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் வந்து தொடர்ந்து வீடியோவே போட முடியல, முக்கியமான பர்சனல் விஷயமா கொஞ்சம் இருந்துட்டேன். அதில் இனிமேல் வந்து கண்டிப்பாக முடிஞ்ச வரையும் வந்து நான் வீடியோ போடுவேன். தினம் பாருங்கள் எல்லா வீடியோவுமே.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி வாங்கி வந்திருக்கோம், சாப்பிட போகிறோம்.
ஒரு பிராண்ட் நியூ எவ்வளோ பெருசு இருக்கு. இதுக்கு வந்து ரைத்தா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணுவோமா? ஓப்பன் பண்ணுங்கோ. ஃபஸ்ட்டு பிரியாணி ஓப்பன் பண்ணணும். அதுதான் வந்து உவா செம்மையாக இருக்குதுங்க. இங்கே மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி இது. மூணு லெக் பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டுக்க ரைத்தா, இது என்ன, இது
குழம்பு
கத்திரிக்காய், இது இது வந்து அல்வா. வா ஓ பாடி பாருங்க எப்படி இருக்கு அல்வான்னு. ம் இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது, ஜஸ்ட் அ வீடியோ, அவ்வளோதான்.
சும்மா சாப்பிடலாம், அவ்வளோதான்.
நெக்ஸ்ட்டு இது என்னவா, இதுவும் அதே தான், சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கோம் கைஸ்.
மட்டன்
ஸோ இந்த முட்டைலாம் ஆக்சுவலி வந்து எக்ஸ்க்ளூடட். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நானும் சாயும் சா சாப்பிட மாட்டோம். ஏன்னா நாங்கள் பிரியாணி சாப்பிட்றதுல தான் வந்து டெம்டிங்காக இருக்குன்றதுனால அதை வந்து இது பண்ணிக்க மாட்டோம். அதே சாதா நாளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரச சாதம், சாம்பார் சாதம் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை இறங்கும்.
ஒதுக்கிச்சு.
ஏன்னா அது வந்து ஸ்பெஷல் ஐட்டமாக இருக்கும். ஸோ அதுதான் காரணம். ஸோ டேஸ்ட் எப்படி இருக்கும்பா. லெக் பீஸ் செம்மையாக இருக்குது. பீஸ்லாம் உள்ள வச்சுருக்காங்க. முட்டை இதெல்லாம் வந்து வெளியே எடுத்து வச்சிடணும் கைஸ். அதுதான் வந்து டிஸ்டர்பன்ஸ்.
சிக்கன் பிரியாணி டேஸ்ட் வருதுங்க.
மேலெல்லாம் தெரிச்சிச்சு வந்து டிஸ்டர்பன்ஸ். இதெல்லாம் மேலே வந்து எடுத்து வச்சுட்டா chicken biryani chicken biryani taste இல்லை, மட்டன் பிரியாணி டேஸ்ட்டாக வாடா இருக்கும்.
என் ரிவ்யூ தான் சிக்கன் பிரியாணி. இது வந்து சிக்கன் பிரியாணி டேஸ்ட் வருது.
பாருங்க, அவன் எப்பயுமே தண்ணி குடிச்சான்னு வச்சுக்கோங்க, தண்ணி டேஸ்ட் இருக்குன்னுவான். ஸோ அந்த மாதிரி எது இருக்குதோ அது அப்படியே சொல்லிடுவான். ஸோ இதுதான் உள்ளே வந்து பீஸ் இருக்கும். நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு அது இந்த பீஸ் வந்து வரும். ரைத்தாவோட ஒரு பிச்சு வச்சு இப்படி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். ம் கொஞ்சமாக இப்படி போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். ம்
என்ன அதுன்னு தெரியல, கத்திரிக்காய் மாதிரி எதுவுமே இல்லை.
கடப்பாறை பீஸ் மாதிரி இருக்குதுங்க இது. இங்கே கடப்பாறை பீஸ் மாரி இருக்குது பெருசாக. இது பாருங்க, ஃபுல்லாக சதை தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சென்னையில் ஒரு ஏரியாவில் தலப்பாக்கட்டி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி தான் வாங்கினோம். ஆனால் வந்து தலப்பாக்கட்டி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி நிறைய இடத்துல நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். திண்டுக்கல்லே போயும் சாப்பிட்ருக்குறோம்.
எல்லாம் ஒரே டேஸ்ட்டாக தான் இருந்தது.
ஆனால் வந்து எல்லாமே ஒரே டேஸ்ட்டாக ஓரளவுக்கு கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், உங்களுக்கும் தெரியும். இது வந்து லோக்கல் பிரியாணி மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது கலரே வந்து வேறு மாதிரி இருக்கும், இது வேறு மாதிரி இருக்குது. அது இல்லாமல் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு.
டேஸ்ட் இல்லை, பிலோ ஆவரேஜ்.
இந்த கறி பீஸு பாருங்க, இந்த பீஸ் பாருங்க, நாய் போட்டால் கூட நாய் கூட தின்னாது.
ஃபுல்லாக மஷ் மஷு பீஸ் தாங்க.
நிஜமாவே வயிறு எரியுது ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை எதுக்கு இந்த மாதிரி இருக்கிறானுங்கன்னு தெரியல. என்ன வேணா இருக்கட்டும், ஏதாவது இருக்கட்டும், குவாலிட்டியாக கொடுங்க, காசு வாங்குறீங்கல்ல. இந்த இந்த பீஸ் பாருங்க எப்படி இருக்குது.
ஃபுல் பீஸுமே அப்படிதான் கைஸ் இருக்குது.
அது இல்லாமல் வந்து கண்டிப்பாக இது தலப்பாக்கட்டி பிரியாணின்னு சொல்லவே மாட்டேன், திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணின்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா வந்து டேஸ்ட்டு ஒரு துளி கூட அதோட கம்பேர் பண்ணவே முடியாது, அந்த மாதிரி ஒஸ்ட்டாக இருக்குது. நம்ம ரோட்டில் தள்ளு வண்டி கடையிலேயே அழகாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்.
அதில் வந்து நம்ம டின் திண்டுக்கல் போய் தான் போகிற போகிற வழி தான் எடுத்திருப்போம். அங்கே வந்து நம்ம சாப்பிட்ருக்கோம்.
திண்டுக்கல்லையும் சாப்பிட்ருக்குறோம், வெளியே நிறைய இடத்துல சாப்பிட்ருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த டேஸ்ட் வந்து சுத்தமாக அதில் வரல.
எல்லாமே பாருங்க, பீஸ் வந்து எல்லாமே இப்படிதான்.
ஃபுல்லாக அந்த மஷி பீஸ் தான் இருக்குது எல்லாமே. அந்த அந்த பீஸ் பாருங்க, சாப்பிடவே தோணாது.
எவ்வளோ எங்க இங்க பாருங்க, இது எப்படி சாப்பிட முடியும்?
அதை பார்த்தோன்னே மென்ன முடியுமான்னு பாருங்க. அதை ஃபர்ஸ்ட்
அது வெந்திருக்குதா இல்லையான்னு கூட தெரியல, அப்படியே திரி திரியாவே இருக்குது. ஆ
இந்த பீஸ்லாம் நாங்கள் ஆக்சுவலி செத பீஸ் இதெல்லாம் சாப்
திண்டுக்கல் பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு நிறைய ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஆம்பூர் ஸ்டார் பிரியாணியும் விரும்பி சாப்பிடுவோம். ஆம்பூரா திண்டுக்கல்லான்னா நிஜமாவே நாங்கள் வந்து திண்டுக்கல் தான் சூஸ் பண்ணுவோம், வாங்குவோம். எங்களுக்கு வந்து அந்த ரொம்ப அந்த டேஸ்ட் பிடிக்கும். இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு புரியல இவங்க க ஆனால் வந்து பக்கா அவங்க கடை நேம் தான் இருக்குது. ஆனால் பிரியாணி ஏன் இந்த மாதிரி இருக்குதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது மொக்கை வாங்கியிருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து வாய்ப்பே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இதுக்கும் டேஸ்ட் வந்து இதாக இருக்குது. இது வந்து நம்ம குறிப்பிட்டு நான் சொல்லலை, ஆனால் சென்னையில் ஒரு கடை ஒரு பிரான்ச்சில் வாங்கினது தான்.
ஒரு பிரான்ச்.
இது வந்து புளி சாதம் சொல்கிறதா தக்காளி சாதம் சொல்கிறதா?
எதுக்குமே இல்லை.
ம் தக்காளி சாதம்லாம் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
தக்காளி சாதமே டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட பட்டு கேவலமான ஒரு.
எங்களுக்கு சந்தேகம் என்னன்னா வந்து பில்லு போகிற இடத்துல ஒரு இது பண்ணியிருக்கிறாங்க, அதால தான் வந்து இது உண்மையாகவே தலப்பாக்கட்டி தானா, நம்ம ஏதாவது ஏமாந்துட்டு வந்தோமான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. நல்ல பிராண்டுன்னு நினைப்போம், ஒரு சிலர் பண்ணுற தப்பால் வந்து அந்த ஒரு இதுங்களே வந்து நம்ம வெறுக்கிற அளவுக்கு வந்து மக்களுக்கு கண்டிப்பாக வந்து மனசில் பதியும். அந்த மாதிரி தான் இந்த இன்சிடெண்ட் நடந்தது எங்களுக்கு.
மற்றபடி வந்து யாரையும் எதுவும் நான் குறை சொல்ல விரும்பலை. நாங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக கொடுங்க, அதை தான் நான் கேட்குறேன். நான் ஒன்றும் சும்மா வாங்கலையே. மற்ற கடையெல்லாம் இல்லை நிறைய வந்து காசு வச்சு வாங்குறதுக்கு தெரியுது, அதுக்குண்டான இது கொடுங்க எங்களுக்கு, அதை தான் நாங்கள் கேட்குறது. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெளியே ஒரு சில பர்ச்சேஸ்லாம் பண்ணோம். அங்கே வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் எடுத்திருப்போம். ஏன்னா வந்து ஊருக்கு வந்துட்டு இருந்தோம். நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் இறங்கும் போதே வந்து நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. எட்டே முக்கால் இருக்கு மேடம், எட்டே முக்கால் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒம்பது மணிக்கெலாம் கடை சாத்தனான்னு வச்சு கழுத்து பிடிச்சி தள்ளிடுவோம். அதில் வந்து முக்கியமானதெல்லாம் ஒரு சிலது வாங்க வேண்டியது இருந்தது. அதில் வந்து நான் டக்குன்னு இறங்கி கடை கடைன்னு வாங்கிடலான்னு வாங்கினோம். என்னெல்லாம் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். சென்னைக்கு போட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரலான்னு போனோம். க்ளீன்லாம் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. அங்கே என்னடானா வந்து நம்ம தங்கியிருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் வந்து தண்ணி பிரச்சனை ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையிலேருந்து மோட்ரு வேலை செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கௌசிப்பா சொன்னார், மோட்ரு ரிப்பேர் பண்ணியிருந்தாங்கன்னு. நல்ல வேளை நாங்கள் அந்த வாரம் போன வீக் அது அப்போ வந்து நாங்கள் இல்லை, இன்னைக்கு மாட்டிக்கிட்டோம். காலையிலேருந்து நான் நான் வந்து ஏஞ்சி குளிச்சிட்டேன். பசங்க யாருமே குளிக்கல. ஆனால் கார்பரேஷன் தண்ணி அந்த ஒரு டேப்பு சமையல் ரூமில் கார்பரேஷன் தண்ணி டேப் இருந்தது. அதில் வந்து அது தண்ணி வந்துச்சு. அதை வச்சு பிடிச்சி பிடிச்சி எத்தாந்து பாத்ரூமில் எப்படியோ ஒன்று குளிச்சுட்டு இன்னைக்கு பொழுது ஓட்டினதெல்லாம் பெரிய விஷயமா இருந்தது. அது இல்லாமல் வந்து சென்னையில் வந்து பயங்கரமான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். அதாலே பிச்சுக்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் இந்த வாரம்லாம் அங்கே இருக்கலாம் தான் நினச்சி போனோம். ஆனால் வந்து எப்பா விட்டா போதும்டா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் செங்கல்பட்டில் இருந்தப்போ வந்து இங்கே வெயில் தாங்க முடியாது எங்களால் ஊரில். அதில் அங்கேயே ஓரளவுக்கு இருப்போம், இங்கே அங்கேயுமா இருப்போம். இப்போ என்னடான்னா நம்ம வீடே பரவாயில்ல அப்படிங்குது. அப்போ சென்னை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அந்த அளவு பயங்கரமான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வந்து மேஜிக் பண்ண மாதிரி வந்து நாங்கள் போன ரெண்டு நாளுமே என்னாச்சுன்னா ஒரு மூணு மணிலேருந்து நாலரை வரையும் வந்து ஏசியே வேலை செய்யாத மாதிரி இருக்கும். ஆனால் ஓடிட்டு தான் இருக்கும். அப்படியே பயங்கரமாக ஹீட்டாக இருக்கும் ரூமெல்லாம். ஐயோ விட்டா போதுன்னு வந்தாச்சு இன்னைக்கு. இன்னைக்கு வந்து May sixth twenty twenty four. இன்னைக்கு வந்து Monday.
Monday.
Okay, இன்னைக்கு நம்ம ஊருக்கு வந்தாச்சு. நம்ம வர வழியில் வந்து முக்கியமான அந்த காய்கறிங்க, பாலுங்க அதெல்லாம் வந்து வாங்குறதுக்கு தான் இறங்கணும். கொஞ்சம் சின்ன சின்ன மளிகை சாமான் ஒன்று ரெண்டு வாங்கினோம். பசங்களுக்கு வந்து பழம் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா வந்து கௌசிப்பா வந்து எங்களை விட்டுட்டு வேலைக்கு போயிடுவார், நாளைக்கு சென்னைக்கு போயிடுவார். அதில் வந்து அவர் திரும்பி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்தாருன்னு வச்சுங்க, அதுக்குள்ளே வந்து நமக்கு ஸ்நாக்ஸ் வேணும், பழம் வேணும், அதெல்லாம் வேணுன்றதுனால வந்து இப்போதைக்கு தேவைக்கு நாங்கள் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், பழங்க அதெல்லாம் ஒரு சிலது வாங்கிட்டு வந்தோம். என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு பார்க்கலாம். ப்ரெட்டு இது வந்து பசங்க கேட்பாங்க, எப்பயுமே கேட்பாங்க.
Dragon fruit.
இது வந்து மூணு பேருக்குமே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பசங்களுக்கு.
அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம் வந்து நான் தான் எடுத்தேன். இந்த மலை வாழை இது வந்து ஏலக்கி, டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரி வாங்கியாச்சு.
லக்கிங்க. இலைச்சி இலைச்சி plus lucky is equal to இலக்கி.
கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஏலகிரியிலேருந்து தயார் பண்ணுறது ஏலகிரி.
இந்த அன்னாச்சி பழம் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை சா ஆமாம் பெருசாக இருக்குதுடா.
இவ்வளோ பெரிய பைனாப்பிள்.
வா
பசங்களுக்கு என்னன்னே தெரியல, அண்ணாச்சினாலே ரொம்ப பிடிக்குது.
அண்ணாச்சி இல்லைம்மா, அண்ணாச்சி அண்ணாச்சி
அண்ணாச்சி பழமா அண்ணாச்சி நான் இவமா
அண்ணாச்சி உங்களை நான் சொல்லவே நான் சொல்லவே இல்லை.
கருமாகண்டா
எங்கள் பசங்க உங்களை மாட்டி விடுறாங்க. அண்ணாச்சி பழம் ஓகேவா? என்னடா சொல்கிறாங்கன்னு எனக்கு முதல்ல புரியவே இல்லை. ஏன்டா அவரு தான் அண்ணாச்சி இல்லைடா, இந்த உலகத்தில் எல்லாரும் தான்டா அண்ணாச்சி. நமக்கு நம்ம வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாமே அண்ணாச்சி தான். நல்லா பெருசாக சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து காயாக இருக்குது, பரவாயில்ல. நம்ம வந்து ரெண்டு நாள் கழித்து சாப்பிடலாம், ஒரு ரெண்டு நாள் கழித்து சாப்பிட்டுக்கலாம்.
பத்து வருஷம் கழிச்சு தான் சாப்பிடுவோம், அதனால பிரச்சனை இல்லை.
எப்படி வந்து அண்ணாச்சி வாங்கினோம்னா வந்து நல்லா பழுத்து ஒரு மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா தான் அதை கட் பண்ணணுமே கட் பண்ணணுமே அப்படியே தள்ளி போயிட்டே இருக்கும்.
ஆமாம், அதனால் இப்படி இருந்தால் தான் பெஸ்ட்டு. ஏன்னா நாங்கள் பத்து வருஷம் கழிச்சு தான் சாப்பிடுவோம்.
மற்ற பழம்லாம் சாப்பிட்டுட்டே வந்துடுவோம். அந்த அண்ணாச்சி தான் லாஸ்ட்டு வரும். அதால் வந்து அது சரியாயிடும், செட் ஆகிடும்.
டெய்லி சொல்லுவேன், நான் சாப்பிடவே மாட்டோம் கடைசி வரைக்கும்.
குட்டி இது மளிகை சாமான் தான், அதை எடுத்துக்கோ.
அழுகி போகிற நிலமையில தான் சாப்பிடுவோம்.
அதுக்கப்புறம் வந்து காய்கறிலாம் கொஞ்சம் வாங்கினோம்.
ஸ்வீட் கார்ன்,
இது வந்து இதோடது,
சி பேபி கார்ன் என்னடா சொல்கிறேன்.
இது வந்து baby corn baby corn
ம் baby
Khan இல்லம்மா, கான் கான்
பேபிகார்ன் இருங்கடா சிரிக்கூடாது, நான் அதை கட் பண்ண கஷ்டமாக இருக்கும்.
குட்டி.
ஆ
பேபிகார்ன் வாங்கினேன். அதுக்கப்புறம் பூண்டு வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கார்லிக்.
பூண்டு சுத்தமாக இல்லாத இருந்தது. முன்னாடிலாம் தை மாதம் ஆரம்பிச்சதுன்னா பூண்டுலாம் வந்து ஈரப்பூண்டு புது பூண்டு வரும், ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இன்னொரு என்ட்ரி வந்துச்சாங்க.
இப்போ இருக்கிற அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, நம்ம சொன்ன திட்டணும்னு வருது எனக்கு.
ம்
இப்போ எல்லாம் வந்து பூண்டு எப்பயுமே ரேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் எங்கே தான் எதை நோக்கி தான் போகுது உலகம், இந்த வணிகம் எல்லாமே வந்து எதை நோக்கி தான் போகுதுன்னே தெரியல. ஏமாற்றணுன்றது மட்டும்தான் வந்து வாழ்க்கை, அந்த உலகமே மாறி போச்சு. பூண்டுலாம் வந்து தை மாதம்லாம் வடகம் போட்டோம்னா ரொம்ப சீப்பாக இருக்கும். அதுக்காக தான் அந்த தை மாதம்லாம் வடகம் போடுவோம். இப்போ எப்
புது பூண்டு எல்லாத்தையும் வந்து பதுக்கி வச்சிருவாங்க.
ஆமாம்
பழைய பூண்டு ரிலீஸ் பண்ணி ரொம்ப ஹையஸ்ட் ரேட்டுக்கு அதை விற்றுருவாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்போல்லாம் அநியாயத்து போன வருஷமே இந்த கொடுமை நடந்தது. ஆனாலும் வந்து ஓரளவுக்கு புது பூண்டு நாங்கள் வாங்கினோம். இந்த வருஷம் கிடைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இந்த மாதிரி தான், எல்லாமே காஸ்ட்லியாகவும் இருக்குது.
எல்லாம் காஞ்சி போய் அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு வரும்போது காஞ்சி போய் வாங்கி கொஞ்ச நாள் எல்லாமே வீணாக போயிடும்.
நிறைய வேறு அப்படியே சொத்த சொத்தையாக இருக்குது, சொத்தையாயிருது.
அந்த ஸ்டேஜுக்கு தான் மார்க்கெட்.
அதுக்கப்புறம் வந்து வெயிலுக்கு சாத்துக்குடி இதெல்லாம் வந்து ஜூஸ் போட்டு குடித்தாலும் அப்படியே சாப்பிட்டாலும் வந்து பசங்க இது என்னை கேட்டால் வந்து சாய் கௌசி விட ஜனனி வந்து எப்படின்னா வந்து அந்த வெயில் நேரத்தில் வந்து இந்த மாதிரி பழம்லாம் சாப்பிடுவா விரும்பி. சரி சாத்துக்குடி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு வாங்கியாச்சு. பப்பாளி பாருங்கள், அப்பா செம்மையாக இருக்குது, நல்லா பெருசாக வேற இருக்குது.
இன்னைக்கு நான் ஷார்ட்ஸில் காமிச்சேனே இந்த பப்பாயா, அந்த மாதிரி இருக்குது பார்க்க.
ம் பெரிய பப்பாயா. அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர், இதெல்லாம் வந்து காய்கறிங்களோட வைக்கலாம்.
என்ன கேபேஜ். ஓ என்னதான் சொல்கிறேன், பேபிக்கான ஸ்வீட் கார்னுன்றேன், காலிஃப்ளவர் கேபேஜ், இப்போ வந்து ஒரு கேபேஜ்
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க,
ப்ரெடிக்ட் பண்ணுறேனா?
காலரி காலரி
போதும் போதும்,
சரி, அடுத்த ப்ரெடிக்ஷன் சொல்லு.
வள்ளி வள்ளிக்கா
வாய் மூடல அப்படியே ஷூ வாய் மூடின்னு இருங்க.
வெங்காயம்,
அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர், கோஸு,
தக்காளிஸ்,
தக்காளிலாம் வீட்டில் இருக்குது.
பெல் பெப்பர்.
புடலங்கா.
நாடி சொல்கிறேன்,
இதே புடலங்காவா புடலங்காவா வேற, அதையாவது ஒழுங்காக சொன்னா கூட பரவாயில்ல.
பெல் பெப்பர்,
கொடை மிளகா.
குடலு
பெல் பெப்பர்.
மாற்றி சொல்லிட்டேங்க.
இது ஏன் பெல் பெப்பர் வச்சாங்கன்னே தெரியல, பெல் மாதிரி இல்லை இது பார்க்க.
குடமிளகாய், அதில் வந்து கொடை புடலங்காயில்
அதுக்கப்புறம் வந்து கேரட் கேரட்டு நைட்டு போகிறதுனால வந்து சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாமே காயங்கள்லாம் காலி ஆகிட்டு இருக்குது.
இந்த பக்கம்
கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
அது காஞ்சி போய் தான் இருக்கு.
போன முறை வந்து நல்லாவே இல்லைன்னு வந்தே வந்தாச்சு. ஆனால் வேறு கடையும் நம்ம தேடி போனோம்னா டைம் இல்லை. அதால் வந்து இருக்கிறது ஏதோ ஒன்று ஒன்று ரெண்டு வாங்கிக்கலான்னு வாங்கியாச்சு. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கௌசிப்பா வந்தாருன்னா அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக எங்கள் மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம். பாவக்காய். அதுக்கப்புறம் வந்து வெயிலுக்கு வந்து குக்கும்பர், நீங்களும் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கங்க. தர்பூசணி குக்கும்பர்லாம் வந்து போயிட்டே தான் இருக்குது எங்களுக்கு. குக்கும்பர் எடுத்தாச்சு.
பீச் பீச்
அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட். ஏபிசி ஜூஸ் குடிக்கலாமா?
எல்லாம்
கேரட்,
கேரட், பீட்ரூட்டு, A வேணுமா?
A for apple.
ஆப்பிள்,
இதெல்லாம் ஃபேக்குங்க, எல்லாம் நம்பாதீங்கங்க.
ஆப்பிள் இல்லையே.
ஆப்பிளுக்கு பதில் சாத்துக்குடி போட்டுக்கலாம்.
A for ant.
ஏன்டா ஆண்ட் ஜூஸ் போட்டு குடிக்கணுமா?
Ant போட்டு குடிச்சிடலாம்.
எறும்பு எறும்பு
இதெல்லாம் ஃபேக்
அதெல்லாம் எனக்கு
வந்து சக்கரை வச்சு கேப்சர்
இன்ஃபர்மேஷன்,
தெரியாதுங்க.
பண்ணி குடிக்கணும்.
ஏபிசி என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் குடிச்சிடலாம்.
இதெல்லாம் ஃபேக் இன்ஃபர்மேஷன், இதெல்லாம் நம்பாதீங்க, எல்லாம் பண்ண மாட்டாங்க.
அதுக்கப்புறம் வந்து இது கூட ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. சரி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். சக்கரவள்ளி கிழங்கு வாங்கினோம். ஒரு மாதிரி தான் இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இல்லை. இருந்தாலும் கொஞ்சமாக வாங்கிக்கலான்னு வாங்கியாச்சு. வந்து கொத்தவரங்காய், கொத்தவரங்காய் வந்து பசங்களுக்கு நல்லாவே பிடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதால் கொத்தவரங்காய் வாங்கியாச்சு. இதுவும் கோவக்காயும் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வந்து செப்பரேஷன்
ஃப்ரை பண்ணோம், அந்த மாதிரி பண்ணோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
செப்பரேட் செப்பரேஷன் ப்ராசஸ் நடந்துங்குதுங்க.
அவ்வளோதானே? சரி இரு, பிரிச்சிடலாமா?
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால செப்பரேட் பண்ணிங்கிறாங்க.
பிரிச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் வந்து மளிகை சாமான் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமான ஐட்டம் சேமியா, பாஸ்தா, கொஞ்சம் பிஸ்கெட்டுங்க, சாய்க்கு பிடிச்ச ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் வாங்கணும், ஸ்நாக்ஸுங்க.
அந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் மளிகை சாமான் ரொம்ப முக்கியமானது வந்து டைம் இல்லை. இந்த மாதத்துக்கு இன்னும் மளிகை சாமான் வாங்கலை. ஆனாலும் வந்து டைம் இல்லாதனால முக்கிய ரொம்ப இப்போ காலியானதை மட்டும் ஒரு சிலதெல்லாம் வாங்கியாச்சு. இது எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. இதில் வந்து சாய் வந்து வால்நட் கேட்டுகிட்டே இருந்தான். டூர் போகிறதுக்கு முன்னாடியே கேட்டான். சரிடா அங்கே ஏதாவது கம்மியாக இருக்குமோ, மூணாறு இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்லாம் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்டு ட்ரை நட்ஸு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்னு நினச்சி போனால் அது அங்கே ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாதாம் முந்திரி அதெல்லாம் கூட இல்லை மூணாறில் அந்த அளவுக்கு ஒன்றும். சும்மா நம்ம நார்மலாக இங்கே விற்கிற மாதிரி தான் இருந்தது. கொடைக்கானல் ஊட்டிலாம் வந்து நிறைய இருக்கும், அந்த அளவுக்கு இல்லை. ஓகே, இது வந்து சாயுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.